ஹலோ மக்களே, சிவா ayali செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம உதய பெருமாளுக்கு டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்துட்ருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சிவாவும் செம அதிரடியாக வந்து அவங்க அப்பாவுக்கு யாரெல்லாம் துன்புறுத்துனாங்களோ அவங்கள அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம உதய பெருமாள் அதை பார்த்துடுறாங்க. நம்ம சிவா தான் அதிகாரின்னு தெரிய வருதா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மினிஸ்டரோட பையன் இளங்கோவும் எப்படியாவது என்னோட அப்பாவோட நிலைமைக்கு காரணம் அந்த உதய பெருமாள் தான், அவனை சும்மாவே விடக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடிய உதய பெருமாளுக்கு டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்ட்ட எல்லாம் சொல்லி வைக்கிறாங்க. அதிகாரிகளும் அது எப்படி சார் நாங்கள் பண்ண முடியும், மேல் அதிகாரிகளுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா எங்கள் வேலையே போயிரும் அப்படின்னு சொன்ன உடனே இளங்கோவும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதுங்க, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு செய்து தரேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி அந்த கைதிகளை வச்சு ஏதாவது உதய பெருமாளை மிரட்ட வேண்டியதான்னு அந்த அதிகாரிகள் எல்லாரும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. உதய பெருமாளும் எப்பவும் போல ரொம்பவே அமைதியாக அந்த இடத்துல இருக்கும்போது அங்கே உள்ள கைதிகள் எல்லாரும் சேர்ந்து நம்ம உதய பெருமாளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் நீ தானே மினிஸ்டரோட நிலைமைக்கு காரணம், எவ்வளோ தைரியம் இருந்தா எங்களோட தலைவரையே இப்படி பண்ணியிருப்ப, அதுவும் பண்ணது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்து உன் பாட்டுக்கு உன் வேலையை செய்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைதிகள் எல்லாருமே நம்ம உதய பெருமாள் கிட்ட சத்தம் போடும்போது உதய பெருமாளும் உங்க மினிஸ்டரோட நிலைமைக்கு காரணம் எல்லாம் நான் கிடையாது, என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளிவரும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அந்த கைதிகளும் விடுற மாதிரி இல்லை. சரி இந்த மாதிரிலாம் நீ ஜாலியாக இந்த இடத்துல இருக்கலான்னு பாத்தியா, உன்னோட செல்வாக்கை வச்சுட்டு இங்கே ஒரு வேலையை செய்யலான்னு யோசிக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைதிகளும் நம்ம உதய பெருமாளை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த துணியெல்லாம் நீ தான் துவைச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளை அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த உதய பெருமாளும் என்ன சார் இங்கே நடக்குது, எதுக்கு இவங்க எல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு அங்கே சுற்றி உள்ள அதிகாரிகள்கிட்ட கேட்கும் போதும் அவங்களும் எதுவும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் நம்ம உதய பெருமாளும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நம்ம சிவாவோட காதுல படுது. அதை கேட்ட உடனே நம்ம சிவா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ayali கிட்ட வந்து, ayali அங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அப்பாவை ஏதோ ஒரு டார்ச்சர் பண்ணுறாங்க போல, இதுக்கு மேலேயும் அங்கே வந்து சும்மா விட்டேன்னா கண்டிப்பாக அப்பாவுக்கு இன்னும் பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது, நான் எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிவாவும் உடனே அந்த இடத்துக்கு வந்து கிளம்பி வராங்க. நம்ம சிவாவும் அந்த இடத்துல வந்து எல்லாருக்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாருடா என்னோட அப்பாவை இந்த மாதிரிலாம் செய்தது அப்படின்னு கேட்கும்போது அங்கே உள்ளவங்க எல்லாருமே அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. சிவாவுக்கு கோபம் தாங்கலை. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்க, என்னோட அப்பாவோட நிலைமைக்கு யார்டா காரணம், எங்கள் அப்பாவை யாரா அடித்தது அப்படின்னு கேட்கும்போது, என்னை அப்பான்னு சொல்றியே அது யாருடா, பேருன்னு ஒன்று கிடையாதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சிவாவும் என்னோட அப்பா உதய பெருமாளை யார் அடித்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு இருந்தவங்களும் நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவை சுற்றி வளைச்சி அடிக்க வரும்போது சிவாவும் இனிமே எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது டார்ச்சர் பண்ணீங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லும்போது என்னடா பண்ணுவ, உன்னால் முடிஞ்சதை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிவாவும் செம மாசா வந்து ஒரு அதிகாரி தோரணத்தோட நம்ம சிவா எல்லாருமே வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம உதய பெருமாளும் பார்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். எதுக்கு சிவா இங்கே வந்தா, அதுவும் ஜெயிலுக்குள்ளே வந்து இப்படியெல்லாம் பண்ணுறான், அவனுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்ததுன்னு தெரியலையே, அவன் ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சராச்சே, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சண்டையில் இப்படி ஈடுபடுவா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சிவாவை நம்ம உதய பெருமாளை பார்த்துடுறாங்க. உதய பெருமாள் கிட்ட வந்து நீங்கள் இதுக்குமே கவலைப்படாதுங்கப்பா, எப்படி நான் உங்களை வெளியில் கொண்டு வந்துடுவேன், கொஞ்ச நாளுக்கு தான் இந்த டார்ச்சர் எல்லாம், கூடிய சீக்கிரத்தில் உங்களை வெளியில் கொண்டு வந்துடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது உதய பெருமாளும் நம்ம சிவா கிட்ட, சிவா நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது சிவாவும் அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படாதுங்கப்பா, அதை பற்றி ஏன் யோசிக்கிறீங்க, எப்படி இருந்தாலுமே இந்த இடத்துலயே உங்களுக்கு எந்த அபத்தம் வராமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உதய பெருமாளுக்கு கண் அப்படியே கண் கலங்கி நிற்கிது. நம்ம சிவாவை எதுவுமே ஏற்றுக்கவே இல்லை. அப்படி இருந்த பிறகும் நமக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாளும் சிவாவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உதய பெருமாளும் சிவாவை மனசார அவங்களோட பையனாவே ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா செல்வநாயகி பயங்கரமாக டென்ஷன் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, கரெக்டாட்டு சிவா மட்டும் இந்த பூஜையை பண்ணிட்டானே, நம்மளோட பையன் கபிலன் எத்தனை வாட்டி அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணா, அப்படி இருந்த பிறகுமே முடியலை, எப்படி இந்த சிவானால முடியும், கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மை இதில் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம செல்வநாயகிக்கு புரிய ஆரம்பிக்குது. கண்டிப்பாக இதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம சிவாவும் ayaliயும் வெளியில் போயிட்டு இருக்கும்போது அந்த கொரியர் தந்த அந்த ஆளை பார்த்துடுறாங்க நம்ம சிவா. சிவாவும் ayaliக்கிட்ட வந்து இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ayali, அன்னைக்கு என்கிட்ட கிஃப்ட்டு தந்தது இந்த ஆள் தான், அது மட்டும் இல்லாமல் அதில் பாம் வேற வச்சுருந்தான், இவனை கூப்பிட்டு விசாரிச்சா நமக்கு ஒரு உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ayaliக்கிட்ட சொல்லும்போது ayaliயும் சரி சீனியர் அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போகும்போது நம்ம சிவாவை பார்த்த உடனே அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நம்ம சிவாவும் ayaliயும் விடாமல் அவங்கள பிடிச்சி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏ அன்னைக்கு என்கிட்ட கிஃப்ட் தந்தது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கேட்கும்போது இல்லை நீங்கள் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவும் ayaliயும் சும்மா விடுவாங்களா, அடிச்சு துவம்சம் பண்ணுறாங்க. அடி தாங்க முடியாமல் ஆமாம் அது நான் தான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சிவாவும் யார் உங்ககிட்ட கிஃப்ட் கொடுக்க சொன்னது, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிடு அப்படின்னு ayali ஒரு கட்டத்தில் அடித்து வெளுத்தெடுக்கிறாங்க. அம்மா அந்த கிஃப்டில் பாம் வச்சு தர சொன்னது உங்கள் வீட்டில் உள்ள கபிலன் தான் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட சிவா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சிவாவும் ayaliக்கிட்ட வந்து கபிலன் இப்படி ஒரு வேலை செய்வா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ayali அப்படி சொல்லும்போது ayaliயும் எனக்கு அப்போவே டவுட் இருந்துச்சு, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஆபத்து வர மாதிரி ஒரு செயலை தானே செய்தான், கண்டிப்பாக இந்த வேலையை அவன் தான் செய்திருப்பான் அப்படின்னு நம்ம ayali சொல்லும்போது சிவாவும் அப்படி என்னதான் என் மேலே வெறுப்புன்னு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும்போது ayaliயும் இதெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இப்போவே கபிலன் கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க.
ஆனால் அதே சமயத்தில் கபிலன் ரொம்ப அசால்ட்டாக மொபைல் ஃபோனை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ayaliயும் கபிலனை பார்த்து சரியாக வெளுத்தெடுக்கிறாங்க. கபிலா என்ன வேலை செய்ய பார்த்துட்டு அப்படி சொல்லும்போது கபிலனும் எதை பற்றி பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அன்னைக்கு பார்ட்டியில் அந்த பாம் கொடுத்தது நீ தானே அப்படி கேட்டோன்னா கபிலன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, தேவையில்லாமல் என் மேலே பழிய போடுறாங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, சிவாவுக்கு எந்த ஆபத்து வந்தாலுமே நான் தான் பண்ணேன்னு ஒரு அர்த்தமா அப்படி சொல்லும்போது ayaliயும் சும்மா நடிக்காதடா, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் காரணம் அப்படி சொல்லும்போது கபிலனும் இல்லை அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படி கேட்குறாங்க. ayaliயும் இப்போ தான் நாங்கள் அந்த ஆளை பார்த்துட்டு வந்தோம், ஆதாரம் எல்லாம் எங்கள்கிட்ட கரெக்டாக தான் இருக்குது, உங்ககிட்ட நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, யாருக்கிட்ட நிரூபிக்கணுமோ அவங்கள்ட்ட நாங்கள் நிரூபிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ayali சொல்லும்போது கபிலன் கொஞ்சம் பதட்டம் ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் ஆமாம் அது நான் தான் வேணும்னு பாம் வச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே ayaliயும் கண்டிப்பாக சிவா தான் இந்த குடும்பத்தோட மூத்த வாரிசுன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் பயந்து போய் நீ இந்த மாதிரி ஒரு செயலை செய்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கபிலனும் என்ன சொல்கிற நீ, நான் எதுக்கு பயப்பட போகிறேன், எப்படி இருந்தாலுமே இந்த வீட்டோட வாரிசாட்டு சிவா ஆகவே முடியாது அப்படி சொல்கிறாங்க. அதை கேட்ட ayaliயும் இல்லை கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொன்ன உடனே கபிலனும் அதுக்கு என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்குது, சிவா தான் இந்த வீட்டோட வாரிசுன்னு எந்த ஆதாரத்தையும் வச்சு உங்களால் நிரூபிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலன் சொல்லும்போது நம்ம ayali செமையா டென்ஷன் ஆகிறாங்க. அதே சமயத்தில் சிவாவை பார்த்து கபிலனும் நீ ஒரு அனாதடா அப்படின்னு சொன்ன உடனே சிவாவுக்கு தாங்கவே முடியலை. யாரை பார்த்துடா அனாதைன்னு சொன்னு கபிலனுக்கு சட்டையை பிடிச்சி அடிக்க வர மாதிரி போகிறாங்க. இது எல்லாத்தையுமே செல்வநாயகி பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா இவன் இவ்வளோ உறுதியாக இருக்கான், அப்போ கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு செல்வநாயகி அந்த இடத்துல வந்து சிவாவை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன தைரியம் எந்த என்னோட பையன் கபிலனோட சட்டையை நீ பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. சிவாவும் இல்லை சித்தி அவன் பேசுறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது யார்ட யாருக்கு சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கபிலன் கிட்ட வந்து செல்வநாயகி என்ன கபிலா இங்க நடக்குது, இவங்க சொல்றதெல்லாம் ஏதாவது உண்மையா அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு கட்டத்துல சிவா தான் வாரிசுங்கிறது நம்ம செல்வநாயகிக்கே தெரிய வருதுன்னே சொல்லலாம்.